இன்றைய வேத வாசிப்பு எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது மற்றும் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்று. இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்மாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். இன்றைய நற்செய்தி மேலானவைகளுக்காக ஓடுதல்.
என் தோழி இரா அலைபேசியில் வெளியிட்ட புகைப்படத்தை பார்த்து நான் நொறுங்கிப் போனேன். உக்ரைனின் முற்றுகையிடப்பட்ட தலைநகரான கீவில் உள்ள தனது வீட்டை விட்டு வெளியேறிய சில நாட்களுக்குப் பிறகு இரண்டாயிரத்து இருபத்திரண்டில் ஒரு ஓட்டப்பந்தயத்தை முடித்த பிறகு தனது நாட்டின் கொடியை உயர்த்தி பிடித்து அப்படத்தை பகிர்ந்துள்ளார். அவர் எழுதினார், நாம் அனைவரும் வாழ்வென்னும் மாரத்தானில் இயன்ற மட்டும் சிறப்பாக ஓடுகிறோம். இந்நாட்களில் இன்னும் கூட சிறப்பாக ஓடுவோம். நமது இதயங்களில் அணையாத ஒன்றைப் பற்றிக் கொள்வோம். தொடர்ந்து வந்த நாட்களில் அவள் குறிப்பிட்டுச் சொன்ன ஓட்டத்தை பல வழிமுறைகளில் ஓடுவதைக் கண்டேன். அவள் தன் நாட்டில் துன்பப்படுபவர்களுக்காக எப்படி ஜெபிப்பது மற்றும் ஆதரவளிப்பது என்று எங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருந்தாள். இராவின் வார்த்தைகள் எபிரேயர் பன்னிரண்டில் விசுவாசிகள் பொறுமையோடே ஓடக்கடவோம் என்ற அழைப்புக்கு புதிய ஆழத்தை கொண்டு வந்தது. அந்த அழைப்பு அதிகாரம் பதினொன்றின் விசுவாச வீரர்களின் பட்டியலை தொடர்கிறது. மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகளான அவர்கள் தைரியமாக எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ்ந்தனர். தங்கள் உயிர் போகும் ஆபத்திலும் கூட நீடிய பொறுமையான விசுவாசத்தோடு தங்கள் கண்களுக்குத் தூரமான என்றும் அழியாத நித்திய காரியங்களுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தனர். இயேசுவின் விசுவாசிகள் அனைவரும் அவ்வாறே வாழ அழைக்கப்பட்டுள்ளனர். விரிவடையும் வளர்ச்சியும் அமைதியுமான ஷாலோமெனும் சமாதானமான தேவனுடைய ராஜ்யத்திற்காக நாம் எதையும் இழக்கலாம். ஏனெனில் கிறிஸ்துவின் முன்மாதிரியும் வல்லமையும் தான் நம்மை தாங்குகிறது.